சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது மூன்று விதமான பிரச்சனைகளை போக்குவதற்கு உண்டான ஒரு அற்புதமான உப்பு மிளகு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த இரண்டினுடைய தன்மை என்ன அப்படின்றத முதல்ல நாம் அலசி ஆராயலாம். உப்பு, இதை கடலில் இருந்து நாம் எடுக்கிறோம். இந்த கடல் அப்படின்னு சொல்லுகின்றது அதாவது மகாலட்சுமி தாயாரினுடைய தாய் வீடு. அங்கு கிடைக்கின்ற அனைத்து பொருட்களும் மகாலட்சுமியினுடைய சொரூபமாகவே கருதப்படுகின்றது. எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜிகளையும் எடுக்கின்ற ஆற்றல் இந்த உப்பிற்கு உண்டு. இன்னும் இந்த உப்பை பற்றி நிறைய நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்து மிளகு. இந்த மிளகை போல் ஒரு அற்புதமான மருந்து கிடையவே கிடையாது. அவ்வளவு சிறப்பு பொருந்தியது இந்த மிளகு. இப்போ இந்த உப்பு மிளகு இவ்வளவு சக்தி படைத்த இரண்டு பொருட்கள் ஒன்றாக சேரும்போது அது கூடுதல் சக்தியாக மாறுகின்றது. இந்த இரண்டு பொருட்களையும் நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உப்பு மிளகு இரண்டையும் சேர்த்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகன் கோவிலில் இருக்கின்ற பலிபீடத்தில் இதை போட்டுவிட்டு நாம் வர வேண்டும். பலிபீடம் இல்லை அப்படின்னா கொடிமரத்தில் நாம் இதை போட்டுவிட்டு வருவது மிகவும் சிறப்பு பொருந்தியது. கொடிமரம் இல்லை, பலிபீடமும் இல்லை அப்படின்னு சொன்னால் முருகன் கோவிலில் இருக்கின்ற அந்த இடங்கள் ஏதோ ஒரு இடத்தில் நாம் இதை போட்டுவிட்டு வருவது சிறப்பு. ஆனால் கொடிமரத்தில் போடுவது ரொம்பவே நமக்கு சிறப்பை பெற்றுத்தரும். இது எந்தெந்த வியாதிகளை போக்குவதாக அமைகின்றது அப்படின்னு பார்த்தா, தோல் வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் மூட்டு வலி இருக்கக்கூடியவர்கள் மற்றும் எதிரிகளால் அவஸ்தைப்படுபவர்கள் ஆக மொத்தம் மூன்று விதமான பிரச்சனைகளை இந்த ஒரு அதாவது உப்பு மிளகு சேர்ந்த கலவை நமக்கு தோஷத்தை போக்குகின்றது. எதிரிகள் இருக்கக்கூடியவர்கள், மூட்டு வலி இருக்கக்கூடியவர்கள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகர் கோவிலில் இருக்கின்ற பலிபீடம் அல்லது கொடிமரத்தில் போட்டுவிட்டு வர வேண்டும். காலை நேரத்தில், முடியவில்லை என்றால் மாலை நேரத்தில். எத்தனை காலம் இதை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் செய்யுங்க. குறையில அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆறு மாத காலம் தொடர்ந்து செய்து கொண்டே போகலாம்.
இந்த நிரந்தரமாக சிலருக்கு இந்த வியாதிகள் இருக்கும், போகவே போகாது. அப்பேற்பட்டவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து, இதற்கு காலம் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து இந்த மாதிரி செய்து கொண்டே வரும்போது இந்த மூன்று விதமான பிரச்சனைகள் என்பது அறவே நீக்கப்படும். செய்து பாருங்க, அதில் வருகின்ற அந்த ஒரு முன்னேற்றத்தை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். அவ்வளவு ஒரு அற்புதமான சக்தி படைத்தது தான் இந்த உப்பு மிளகு பரிகாரம். உங்களுக்காக பரிகாரங்களை தேடி தேடி தருகின்றேன். நீங்கள் பார்த்து பயன் அடைவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவே அற்புதமான சக்தி படைத்த இந்த இரண்டு கலவை பரிகாரம் அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.